அடுத்து 45ஆம் அதிகாரம். இந்த 45ஆம் அதிகாரமும் 43, 44, 45 இந்த மூன்றும் ஒரே நிகழ்வு, அடுத்தடுத்து நடந்த ஒரு பெருங்காட்சியின் சிறு சிறு காட்சிகளாக நாம் கருதி கொள்ளலாம். இங்கே மிக மிக முக்கியமான ஒரு திருப்பு முனை உண்டாகிறது. அது என்னவென்றால், நாம் வழக்கமாய் படிப்பது போல ஒரு சில வசனங்களை நாம் படிப்போம். அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல், அந்த உணர்ச்சி மேலிடுகிறதுன்னு நாம் சொல்லுவோம் அல்லவா, அவனுக்கு இப்போ ஒன்று தெரிந்து விட்டது, இனிமேல் என் சகோதரனால் சக சகோதரர்களுக்கோ பென்யமீனுக்கோ தீங்கு வராது. ஏன்னா இப்போ தெளிவாக சொல்கிறான், பென்யமீனை நான் உயிரோடு கொண்டு போகணும், பென்யமீனை உயிரோடு கொண்டு போனால் தான் என் தகப்பனை நான் பார்க்க முடியும். அப்போ தான் இந்த யோசேப்புக்கு நம்பிக்கை வருகிறது, இனிமேல் என் சகோதரனாகிய பென்யமீனுக்கு எந்த தீங்கும் வராது. அந்த அளவுக்கு என்னுடைய மூத்த சகோதரர்கள் மாறிவிட்டார்கள். அவருடைய கொடுமையான குணங்களெல்லாம் மாறிவிட்டன. அவர்கள் இப்போது மிகுந்த என்னது பண்பானவர்களாக பண்பட்டவர்களாக மாறிவிட்டார்கள் என்பதை அறிந்து இனிமேல் தன்னை தன் சகோதரர்களுக்கு காட்ட விரும்புகின்றான். அதான் அவன் சொன்னான், யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான் இல்லையா அதிகாரி. அவன் சொன்ன உடனே எல்லாரும் வெளியில் போயிடுவாங்க. யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும் அவன் அருகில் நிற்கவில்லை. அவன் சப்தமிட்டு அழுதான். இத்தனை நாள்கள் இத்தனை ஆண்டுகள் அடக்கி வைத்திருந்த அத்தனை உணர்வுகளும் அன்பும் பீரிட்டு அழுகையாக வருகிறதை நாம் பார்க்கின்றோம். அதை எகிப்தியர் கேட்டார்கள். அதான் முக்கியம். அப்போ எவ்வளவு சத்தமிட்டு அளந்திருப்பான், அந்த அரண்மனை எல்லாம் அந்த சத்தம் தொனித்திருக்கும். பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். பார்வோன் யோசேப்பின் சகோதரி பார்த்து, நான் யோசேப்பு, என் தகப்பனார் இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்றான். நம்ப முடியலை, தகப்பன் உயிரோடு இருக்கிறாரா என்றான். அவனுடைய சகோதரர் அவனுக்கு முன்பாக கலக்கமுற்றிருந்தனாலே அவனுக்கு உத்தரவு சொல்லக்கூடாம். அவங்க they stunned. என்ன பதில் சொல்றது? யாரை கொன்றோம் என்று நினைத்தோமோ, யாரை விற்றோமோ, யாரை ஏளனப்படுத்தினோமோ, இவ்வளோ பெரிய அதிகாரி எப்படி நம்ம சற்று கற்பனை பண்ணி பார்ப்போமா? அப்பொழுது யோசேப்பு தன் சகோதரர் நோக்கி, என் கிட்ட வாருங்கள் என்றான். பாருங்க, இப்போ சாப்பிடும்போது தூரம் இருந்து வேறு ஆள் போல காட்டினவன் இப்போ சொல்லலாம், என் கிட்ட வாருங்கள். அப்பொழுது அவன், நீங்கள் எகிப்துக்கு போகிற இடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாய் யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் விற்று வரும்படி விற்று போட்டனால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். எவ்வளோ அருமையான வார்த்தைகள். அது உங்களுக்கு விசனமாக இருக்கவும் வேண்டாம்.
ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். இந்த உரையாடலில் பார்த்தீங்கன்னா 4 முறை தேவன் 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 யோசேப்பு சொல்றாரு. எதை காட்டுகிறார் என்றால், சகலமும் தேவனுடைய திட்டப்படி நடக்கிறது. யோசேப்பு ரொம்ப தெளிவாக இருக்கிறான். தன்னுடைய வாழ்வில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும், தன்னுடைய குடும்பத்தில் நடந்த அனைத்து நிகழ்வுகளும், பஞ்சம் அனைத்துமே தேவ திட்டப்படி நடக்கிறது. இதெல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய திட்டம் இல்லாமல் உலகத்தில் எந்த அரசியல் நிகழ்வுகளும் எந்த பொருளாதார நிகழ்வும் நடப்பதில்லை. நமக்கு சற்று ஆச்சரியமாக இருக்கும். நம்ம இந்த உலகத்தினுடைய அரசியலை பார்க்கும்போது எல்லாம் சிலருடைய சம்பந்தம் இல்லாத போல தெரியும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், சகலமும் தேவனுடைய இறுதி திட்டத்துக்கு நேராய் போய் கொண்டிருக்கிறது. தேவன் இந்த உலகத்தை இந்த இறுதி மீட்புக்கு அல்ல உலகத்தினுடைய இறுதி நியாய தீர்ப்புக்கு எந்த விதத்திலே இந்த உலகத்தை கொண்டு போக வேண்டுமோ, எப்படி இஸ்ரவேலை மீட்க வேண்டுமோ, எப்படி சபைக்கான காரியங்களை செய்ய வேண்டுமோ, அனைத்துக்கு நேராக இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. அதை நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பும் அதை புரிந்திருந்தான். அதான் அவன் சொன்னான், இதெல்லாம் பாருங்க, 7ஆம் வசனம், பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, அருமையான வார்த்தை, ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும், அருமையான வார்த்தைகள் பாருங்கள், பார்வோனுக்கு தகப்பனாகவும் அப்படின்னா மூத்த ஆலோசகனாகவும், அவன் குடும்பத்துக்கு அனைத்தும் கர்த்தனாகும் அப்படின்னா குடும்பத்துடைய பிரபு. குடும்ப பிரபுன்னா பிரபுடைய கட்டளை இப்படி தான் நடக்கும். பிரபுவாகவும் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார். தேவன் தான் வச்சார் உங்களை காக்கும்படி. அதனால நீங்கள் செய்த எந்த நிகழை குறித்து கவலைப்பட பாருங்கள். எவ்வளோ பக்குவமான வார்த்தைகள், எவ்வளோ பண்பட்ட இருதயம். இப்போ பாருங்க, சகோதரருடைய இருதயங்களும் பண்பட்டு விட்டன, இவனுடைய இருதயமும் மன்னிப்பை கொடுத்து விட்டது. இதுதான் உண்மையான அந்த அன்பு. சகோதரர் ஒருமித்து வாசம் செய்வது எத்தனை இன்பமாக இருக்கிறது பார்த்தோம் அல்லவா. அடுத்து சொல்கிறான், தேசமும் அதிபதியத்தை என்னிடத்தில் வாரும், நீர் உம்முடைய பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆள் எல்லாரையும் அழைக்கிறான். அது மட்டுமல்ல, இதோ 12ஆம் வசனம், உங்களோட பேசுகிற வாய் என் வாய் தான். மீண்டும் உறுதிப்படுத்துகிறாங்க. அவங்க ஷாக்காகி நிற்கிறாங்க, அவங்களால் என்ன பேசுகிறேன்னே தெரியவில்லை. உங்கள் கண்களும் என் தம்பியாகிய பென்யமீனின் கண்களும் காண்கிறதே, எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும்.
நீங்கள் கண்ட யாவையும் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்துக்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொல்லலாம். சீக்கிரம் பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தகப்பனுக்கு, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற. பின்னால் படிக்கும்போது தன் தம்பியாகிய பென்யமீனின் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான், பென்யமீனும் அவன் கழுதை கட்டி கொண்டு அழுதான். எப்படின்னா சிலர் சொல்கிறாங்க, பென்யமீனுக்கு 1 வயது அல்ல 2 வயது இருக்கும்போது இவன் பிரிந்தான். சிறு கை குழந்தையாக இருக்கும்போதே ஏகதேசம் இவன் பிரிந்துட்டான். பல ஆண்டுகளுக்கு பின்பு பென்யமீனை கண்டு அவன் எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பான். பின்பு அவன் தன் சகோதரி யாவரையும் முத்தம் செய்து அவர்களையும் கட்டி கொண்டு அழுதான். அதற்கு பின் அவன் சகோதரர் அவனோடே சம்பாஷித்தாங்க, பேசுகிறாங்க. இல்லை எவ்வளோ பேசியிருப்பாங்க, நிறைய பேசியிருப்பாங்க. இப்போது பார்வோனும் இதை கேள்விப்பட்டு அங்கே வந்து அவனும் இந்த குடும்பத்தை நீங்கள் உடனே வாங்க அழைக்கிறான். அதன் பின்பு 21ஆம் வசனத்தில் இஸ்ரவேலின் குமார் எப்படி செய்தார்கள், யோசேப்பு பார்வோனுடைய கட்டளையின்படியே அவள் வண்டிகளை கொடுத்ததுமன்றி வழிக்கு ஆகாரத்தையும் அவள் ஒவ்வொருக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். பென்யமீனுக்கு 300 வெள்ளிக்காசையும் 5 மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். மேலும் 24ஆம் வசனத்தில், மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள் என்று அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான். அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இப்படியே இங்கே வர்றாங்க. வந்து தன் தகப்பன்ட்ட சொல்லாங்க. சொல்லும்போது பாருங்கள், அவர்கள் எகிப்திலிருந்து போய் கானான் தேசத்தை தங்கள் தகப்பனாய் யாக்கோபிடத்தில் வந்து, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சை அடைந்தது. ஷாக்காய் விழுந்துட்டான். அப்படி தான் இருக்க வேண்டும், மூர்ச்சைன்னா அப்படிதான். அவன் அவர்களை நம்பவில்லை, நம்பல. அருமையான ஒரு குடும்ப சூழலை பார்க்கின்றோம். அவள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தையில் யாவற்றை அவனுக்கு சொன்னபோதும் தன்னை ஏற்றி கொண்டு வரும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவளுடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது. அதாவது he got just a resurrected mind. ஒரு உயிர்த்தெழுந்த வல்லமை அவன் பெறான். அதாவது யோசேப்பு மரித்து போனான் என்ற நாளிலிருந்தே அவன் மரித்தது போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். ஆனால் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்ங்கிற செய்தியை கேட்ட உடனே இவனுக்கு உயிரோடு இருக்கிறது. இதை தான் பலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசு உயிர்த்தெழுந்தாருங்கிற செய்தியை நாம் கேட்கும்போது நமக்கு உயிர்த்தெழும் வல்லமை நம்மிலே செயல்படுகிறது என்று சிலர் இதை ஆவிக்குரிய ரீதியிலே ஒப்பிடுவார்கள். அது மட்டுமல்ல, அவன் தொடர்ந்து சொல்கிறான், அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாய் யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணமடை முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான் என்று ஒரு அருமையான குடும்ப உறவு, அன்பு அனைத்தையும் பாசத்தையும் கலந்து கொட்டிய ஒரு அருமையான அதிகாரமாக, ஒரு நிகழ்வாக இந்த அதிகாரம் இருக்கிறது. ஆக இந்த 43, 44, 45 இந்த மூன்று அதிகாரங்களையும் கோர்வையாக படிக்கும்போது அது உணர்ச்சிகள் மேலிடக்கூடிய, குடும்ப உறவுகளை தளர்த்தக்கூடிய, தளிர்விடக்கூடிய அருமையான ஒன்றாக இருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த யோசேப்புடைய வாழ்வில் இருந்துள்ள சில காரியங்களை படிக்கும்போது பைபிள் யோசேப்பை இயேசுவோடு ஒருபோதும் ஒப்பிடவில்லை. கவனிக்க வேண்டும். சில வேளை யோசேப்பை இயேசுடைய வாழ்க்கை டைப்பாலஜின்னு சொல்லுவாங்கல்ல, முன்னடையாளத்துக்கு பேசுவாங்க. ஆனால் பைபிள் அப்படி ஒப்பிடவில்லை. அது ஒரு புரிந்து கொள்வதற்காக நாம் செய்கிற ஒரு செயலாக இருக்கலாம். ஆனால் பைபிள் ஒருபோதும் இயேசுவை யோசேப்போடு ஒப்பிடவில்லை. ஆனால் யோசேப்புக்கு வாழ்விற்கும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்விற்கும் இடையே ஏராளமான ஒப்புமையான நிகழ்வு இருக்கின்றன. அவைகளை நாம் இப்போ பட்டியலிடலாம். நீங்கள் வேண்டுமென்றால் எழுதி கொள்ளுங்கள். ஒரு அருமையான ஒரு ஒப்பீடு பகுதி, ஒப்புமைகள் என்று எழுதி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவுக்கும் யோசேப்புக்கும் இடையேயான சில ஒப்புமைகள் அல்லது ஒப்பீடுகள். இருவரும் ஜெபத்துக்கு கிடைத்த விசேஷ பிறப்பு மூலம் பிறந்தவர்கள். இருவரும் ஜெபத்திற்கு கிடைத்த விசேஷித்த பிறப்பால் பிறந்தவர்கள். மரியாளுடைய ஜெபத்திற்கு மரியாள், அதுபோல அராகேல் அவங்களுடைய ஜெபத்துக்கு கிடைத்த பதிலாக அவர்கள் பிறந்தார்கள். இருவரும் தந்தையால் விசேஷமாக நேசிக்கப்பட்டனர். இருவரும் நடந்த தொடர்ந்து வரும். அதனால் ஹைஃபன் போட்டு எழுதினாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் டிட்டோ டாட் போட்டு எழுதலாம். இருவரும் தந்தையால் சிறப்பாக நேசிக்கப்பட்டனர். இருவரும் சகோதரை விட வேறுபட்டவர்கள். இருவரும் சகோதரை விட வேறுபட்டவர்கள். இருவரும் தந்தையால் சகோதரிடம் அனுப்பப்பட்டனர். இல்ல, சகோதரரை பார்த்து வாருங்கள் என்று தான் யோசேப்பை யாக்கோபு அனுப்புவார். அதுபோல பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவை தன்னுடைய சகோதரராகிய இஸ்ரவேல் தேசத்தில் அனுப்பினார். அதை அப்படி இருவரும் சகோதரரிடம் தந்தையால் அனுப்பப்பட்டனர். இருவரும் சகோதரரால் ஏளனம் செய்யப்பட்டனர். இருவரும் சகோதரரால் ஏளனம் செய்யப்பட்டனர். இயேசுவையும் ஏளனம் செய்தனர் அவருடைய சொந்த சகோதரர்களே. இங்கே இவரையும் சகோதரர்கள் ஏளனம் செய்தனர். இருவரும் சில வெள்ளி காசுகளுக்காக விற்கப்பட்டனர். இருவரும் சில வெள்ளி காசுகளுக்காக விற்கப்பட்டனர். இருவரும் சில வெள்ளி காசுகளுக்காக விற்கப்பட்டனர். இருவருடைய சிறப்பு தன்மையை சகோதரர்கள் ஏற்கவில்லை. இருவருடைய சிறப்பு தன்மையை சவுல் ஏற்கவில்லை. யாக்கோபு சிறப்பாக விசேஷமாக நேசித்தபடியினாலே அவர்கள் அதை ஏற்கவில்லை. இருவரையும் சகோதரர்கள் கொல்ல பார்த்தனர். இருவரையும் சகோதரர்கள் கொல்ல பார்த்தனர். இருவரையும் சகோதரர்கள் கொல்ல பார்த்தனர். இருவரும் சகோதரரை விட்டு சில காலம் பிரிந்திருந்தனர். இருவரும் சகோதரரை விட்டு சில காலம் பிரிந்தனர். இங்கே வந்து யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். இயேசு இப்போது பரலோகத்தில் இருக்கிறார். மீண்டும் அவர் வருவார். ஸோ அப்படி அந்த விதத்தில் பிரிந்திருந்தனர். இருவரும் சோதனையை வென்றனர். இருவரும் சோதனையை வென்றனர். இருவரும் சோதனையை வென்றனர். இருவரும் 30 வயது மதிக்கப்பட்ட போது பணியை ஆரம்பித்தனர். இருவரும் 30 வயது மதிக்கப்பட்ட போது பணியை ஆரம்பித்தனர். இருவரும் புற இன ஆட்சியாளரால் குற்றம் சாட்டப்பட்டனர். இருவரும் புற இன ஆட்சியாளரால் குற்றம் சாட்டப்பட்டனர். ஒன்று போத்திபார், இன்னொருவர் பிலாத்து. இயேசுவை பிலாத்து குற்றம் சாட்டினார். இருவரும் இரு கள்ளர்கள் மத்தியில் சிக்கினர். இருவரும் இரு கள்ளர்கள் மத்தியில் சிக்கினர். இருவரும் புற இனத்தவருக்கு ஆசீர்வாதமாயினர். யோசேப்பு எகிப்துக்கும் தேவன் சபை உட்பட அனைத்து புற இனத்தவருக்கும் ஆசீர்வாதமானார். இருவரும் தங்களுக்கு தீமை செய்தோரை மன்னித்தனர். இருவரும் தங்களுக்கு தீமை செய்தோரை மன்னித்தனர். இப்படி அவர்களுக்கு நிறைய ஒப்பாடு வந்து ஒரு வேறுபாடு இருக்கிறது. அது வேறுபாடு என்னன்னா, யோசேப்பை குற்றஞ்சாட்டப்பட்ட பானபாத்திரக்காரன் மறந்தான். யோசேப்பை குற்றஞ்சாட்டப்பட்ட பானபாத்திரக்காரன் மறந்தான். ஒரு கள்ளன் என்று ஒரு குற்றவாளி மறந்தான்.
இயேசு சிலுவையில் ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட கள்ளனை நினைவு கூர்ந்தார். யோசேப்பை ஒருவன் மறந்தான், இங்கு இயேசு ஒரு குற்றவாளியை நினைத்தருளினார். இவ்வண்ணமாக யோசேப்புக்கு வாழ்விற்கும் இயேசுடைய வாழ்விற்கும் சில ஒப்புமைகளும் இருக்கின்றன. ஆனால் மற்றபடி இயேசுவை நாம் யோசேப்போடு ஒப்பிடக்கூடாது. அது பர்சனா, இதெல்லாம் செயல்களை தான் ஒப்பிட்டுக்கமே அந்த பர்சன் வந்து டிஃபரண்ட். இயேசு இறைமைந்தன், யோசேப்பு இறைமைந்தன் அல்ல. சரி, இப்படி நாம் 45 அதிகாரங்களை நாம் பார்த்திருக்கின்றோம்.
அஸ்தனாத்த மணந்ததும் சபையையும் ஒப்பிடுவாங்க தானே, அது சரியா? அதாவது புறஜாதி பெண்ணை தானே.
ஆமாம், அது சில அதுதான் ஒப்பிடுவாங்க. அது ஒரு வரம்புக்குள்ளே நடத்தி விட்டோம் என்றால் நல்லது. ஆமாம், அதனால தான் நம்ம போட்ட லிஸ்ட்டில் அதை கொண்டு வராத ரீசன் அதுதான். அப்படி வரும்போது அந்த டைப்பாலஜியில் வந்துடும். ஆனால் சிலர் அது ஒப்பிடுவது உண்டு. அதான் சொல்லல, அதை மேலோட்டமாக சொல்லிவிட்டு போயிட்டாங்கன்னா கூட மன்னித்து கொள்ளலாம், தவறல்ல. அதை ரொம்ப டீப்பாக போய் விவரிச்சாங்கன்னா சிக்கல் வந்துடும். ஆமாம் ஆமாம். அதனால தான் அதில் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். இன்றைக்கு பல காலேஜுகள் அதனால தான் அந்த டைப்பாலஜி என்கிற அந்த பாடத்தை பல காலேஜுகளில் டீச் பண்ணியது கிடையாது. ஏன்னா டைப்பாலஜியில் சில கருத்துக்கள் நமக்கு புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கும். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் புரிந்து கொள்வதற்கு நமக்கு உதவி செய்யும். ஆனால் அந்த டைப்பாலஜி சிலர் ரொம்ப நம்ம சொல்கிறது ரொம்ப எலாஸ்டிசிட்டி மாதிரி ரொம்ப இழுத்து கண்ட கண்ட இதையெல்லாமே அப்படி பண்ணி விட்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு புஸ்தகத்தில் நான் படித்தது, பேதுரு ஒரு இடத்துல விசுவாசிகளை ஜீவனுள்ள கற்கள்னு ஒப்பிடுவார். ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
அதை வைத்து விட்டு ஒரு எழுத்தாளர் நிறுவனமாக எழுதியிருக்கிறார். எந்த புஸ்தகம் என்று எனக்கு ஞாபகம் இல்லை, நான் படித்தது. ஏதேனில் இருந்த கற்கள் எல்லாம் விசுவாசிகள் என்று சொல்றார். அப்போ அடுத்த சிக்கல், அப்போ ஏதேனில் இருந்த விசுவாசிகள் எல்லாம் கற்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த சொல்றாரு, ஏதேனில் இருந்த மரமெல்லாம் சிலுவை மரம். அப்போ அடுத்த கேள்வி, ஏதேனில் இருந்த செடி கொடிகள் எல்லாம் அப்போ எதோட ஒப்பிடுவது? புரியல. அப்படி சில சிக்கல்கள் வருகிறது. அதனால தான் இந்த டைப்பாலஜியை ஒரு அளவுக்கு மேலே நீட்டாமல் இருப்பது அல்லது இழுக்காமல் இருப்பது நல்லது. ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு இடமாக அது இருக்கிறது.
டைப்பாலஜி கொண்டு ஒரு இது இருக்கா ஹெர்மனட்டிக்ஸ் மாதிரி ஒரு எந்தெந்த வரமுறை இருக்குதா?
ஒரு தெளிவான வரைமுறை கிடையாது, அது அடையாள குறிப்புகளாகத்தான் இருக்கிறது. அதை ஓரளவுக்கு, அதாவது உதாரணமாக நம்ம பழைய ஏற்பாட்டில் ஆலயம், ஆராதனை, ஆசரிப்பு கூடாரம் இருக்கிறது அல்லவா, அதில் உள்ள சில இதுகளை இயேசு கிறிஸ்துவோடும் அந்த பலியோடும் ஒப்பிடுவாங்க. அது எதனால் அப்படி ஒப்பிடுறாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. நம்ம எபிரேயர் புஸ்தகத்தை படிக்கும்போது எபிரேயர் புஸ்தகத்தை எழுதினவர் பல இடங்களிலே ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள பலிகளை இயேசுவோடு ஒப்பிட்டு பேசுவார். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த பாடமே ஒரு விதத்தில் டெவலப் ஆச்சுது. ஆகவே ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள் ஒரு ஒப்பீடை செய்வோம் என்றால் அதை நாம் தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் அதை அதான் சொன்னேன்ல, கல்லுகளெல்லாம் விசுவாசிகள் என்று அப்படி ஒப்பிடும்போது அது சில வேளை விரும்பத்தகாத இடங்களுக்கு கொண்டு சேர்த்து விடும் நம்மளை, சில வேளை தவறான இறையியலையும் கொண்டு போய் விட்டு விடும். அதுதான் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. இன்னொரு எக்ஸாம்பிளை நான் சொல்லணும், அது எப்படி தவறாக போகுதுன்னு. ஒரு நாள் ஒரு பிரசங்கம் பண்ணுகிறார், இயேசு கிறிஸ்து கானாவூர் கல்யாண வீட்டிலே 3 நாளுக்கு பின்பு திராட்சரசம் குறைந்து போனதுங்க அதை படிக்கிறோம் அல்லவா? அதை ஒரு பிரசங்கியார் டைப்பாலஜியில் விளக்குறாரு. முதல் நாள் பழைய ஏற்பாடாம், ரெண்டாம் நாள் புதிய ஏற்பாடாம், மூன்றாம் நாள் 1000 வருஷ அரசாட்சி. அழகான ஒப்பீடு. இந்த பிரசங்கம் முடிஞ்சவன ஒரு மாணவன் கேட்டான், இது நான் இருந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம். ஒரு மாணவன் கேட்டான், சார் சரி சார், நீங்கள் பிரசங்கம் பண்ணீங்க, முதல் நாள் பழைய ஏற்பாடு, ரெண்டாம் நாள் புதிய ஏற்பாடு, மூன்றாம் நாள் 1000 வருட அரசாட்சி, லாசரு 4 நாள் ஆச்சு கல்லறையில், அது 4ஆம் நாள் எதுன்னு கேட்டான். அந்த பிரசங்கியருக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டார். அதனால தான் இந்த டைப்பாலஜி ஒரு அளவுக்கு மேலே நீட்டிட்டு போனோன்னா கொஞ்சம் சிக்கலாகி மாறி. அதான் இதை இந்த விதமான இன்டர்பிரிட்டேஷனை என்ன சொல்லுவாங்கன்னா, அனுமான பிரசங்கங்கள். ஆங்கிலத்தில் அதுக்கு இன்னொரு வார்த்தை உண்டு, அலிகாரிக்கல் இன்டர்பிரிட்டேஷன். இந்த அலிகாரிக்கல் இன்டர்பிரிட்டேஷனும் டைப்பாலஜியும் போட்டு சில இடத்துல குழப்பி ரொம்ப சிக்கலில் போய் முடிந்து விடும். ஆகவே கொஞ்சம் கவனமாக அதை கையாள வேண்டும். கூடிய மட்டும் அதை தவிர்த்து விட்டு நம்ம டெக்ஸ்ட் என்னது
லிட்ரலா தான் கூட போகணும்.
லிட்ரலாக போய் அந்த லிட்ரலுக்குள்ளே சில இடத்துல சில அனலாஜியை நம்ம கொடுத்து கொண்டு வந்தால் தவறில்லை. ஆனால் நம்ம ஃபவுண்டேஷன் கட்டாயமாக லிட்ரலில் தான் இருக்கணும். கவிதை நடைகளை இருக்கிற இடங்களில் மட்டும் சில இடத்துல அது அப்ளை ஆகும், மற்ற இடங்களில் அது அப்ளை ஆகாது. ஆமாம், கவிதை நடைகள் இருக்கிற இடத்துலையும் சில இடத்துல அப்ளை ஆகும் அந்த அலிகாரிக்கல். சில இடத்துல தீர்க்க தரிசன இடங்கள்லேயும் சில அலிகாரிக்கல் பயன்படும். ஆனால் தீர்க்க தரிசன இடத்துல அலிகாரிகளை பயன்படுத்தும் போது நாம் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே அந்த தீர்க்க தரிசி அதை அப்படித்தான் பயன்படுத்தி இருப்பார். உதாரணத்துக்கு எரேமியாவுடைய தீர்க்க தரிசனத்தை படுக்கும்போது இளங்கிளை ஒன்றுன்னு சொல்லியிருப்பார். அந்த இளங்கிளை என்பது அங்கே இருந்த ஒரு ராஜாவை குறிக்கும். ஸோ அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் போகும்போது அந்த அதிகாரிகள் எல்லாம் ஏற்கனவே அவங்க சொன்னது அதில் பிரச்சனை வராது. அதை விட்டு விட்டு நம்மவே கண்டமேனிக்கு அதிகாரிகளில் போகும்போது தான் இந்த குழப்பங்கள் வர ஆரம்பிக்கும். அதில் இன்னொரு அருமையான ஒரு இது என்னென்னா, இந்த அலிகாரிகள் பிரசங்கம் கேட்பதுக்கு ரொம்ப இன்பமாக இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் இறையியல் ரீதியாக அது தப்பாக நம்ம வழி நடத்திட்டே இருக்கும். ஆமாம், அதனால தான் லிட்ரல் இன்டர்பிரேஷன் வரும்போது அதை புரிந்து கொள்வதற்கு ஒருவேளை சற்று காலமாகும். ஆனால் புரிந்து கொண்ட பின்பு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், கரெக்டாகவும் இருக்கும், விசுவாசத்தை மேலும் மேலும் ஸ்திரப்படுத்தும்.